அப்போ அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் உலகத்தின் முடிவும் ஒரே சம்ம வேளையில் நடக்கிற சம்பவம். ஆண்டவர் இயேசு வந்து தன்னுடைய பரிசுத்தமான பிள்ளைகளை எடுத்துக்கொண்ட பிற்பாடு அடுத்த நொடி இந்த பூமி அழிவு, பூமியின் முடிவு கோரமாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லுகிறேன். மற்ற நினைங்க ஜனங்க நினைக்கிறது போல பரிசுத்தவான்கள் எழும்பி போயிடுவாங்க, பூமி அது பாட்டு இயல்புபடி நடந்துட்டு இருக்கும், ஏற்படி இருந்த போலே இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலுமாக தவறானது. அது தவறான இன்டர்பிரிட்டேஷன், தவறான வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம தவறாக நினைக்கிறோம். ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டது ஆண்டவரே இயேசுவின் வருகைக்கு பிற்பாடு உடனடியாக இந்த உலகம் முடியுது, தலைகீழ மாறிவிடும். அப்படியே முழுக்க உலகத்தோட எந்தெந்த நாடு எங்கெங்க இருந்ததுன்னு தெரியாது. நாட்டோட எல்லைகள் கலைஞ்சு போகும், கட்டடங்கள் ஒன்றும் இருக்காது, எந்த அட்மினிஸ்ட்ரேஷனும் இருக்காது. எல்லாரும் ஒரே போல, பணக்காரன், கோடீஸ்வரனாக இருந்தவன், நாட்டை ஆண்டவன், அடிமையாக இருந்தவன் எல்லாம் ஒரே நிலைக்கு வந்து தள்ளப்படுவார்கள். எல்லாருமே மலைகளில் தான் இருப்பாங்கன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தொடர்ந்து இதை குறித்து சொல்லி வர்றேன். அதனால் அந்த முடிவுன்றது கோரமான முடிவு. அந்த முடிவு நாட்களில் இருக்கிற ஜனங்கள் மிகவும் பரிதாபிக்கப்பட்டவர்கள். அதை நான் சொல்லுகிறேன். இப்போ இன்றைக்கு தானியேலில் ரெண்டாவது அடையாளம், பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட ரெண்டு அடையாளங்களில் இது ரெண்டாவது அடையாளம். மீதியெல்லாம் புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஏழு அடையாளங்களாக நான் பிரித்து உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த ரெண்டாவது அடையாளத்தை பார்ப்போம்.